இந்த வீடியோ ரொம்ப நாள் முன்னாடி எடுத்தது. ஆனால் இந்த ப்ராடக்ட் இன்னைய வரைக்குமே எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு பன்னீர் ரெசிபீஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னீர் மேக்கர் நான் ஒரு ஒன் இயர் முன்னாடி வந்து வாங்கியிருந்தேன். இதில் ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணி நான் வாங்குகிற பன்னீரை ஒரு இருபது ரூபா, சொல்ல போனால் ரெண்டே ரெண்டு பால் பேக்கெட் நாற்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ணாக்க எனக்கு இவ்வளோ சூப்பராக ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுற மாதிரி பன்னீர் கிடச்சிருது. அதுக்கு பாலை நல்லா வந்து காய்ச்சிட்டு கொஞ்சோண்டு லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு விட்டோன்னா திரிஞ்சிடும். இதில் வந்து இந்த மாதிரி டேரெக்டாக ஒரு குழிக்கரண்டி கூட வச்சு நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றினோன்னா அடியில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து கலெக்ட் ஆகிடும். மேலே இந்த மூடியை வச்சு ஒரு வெயிட் வச்சிட்டோன்னா நல்ல குண்டு குண்டாக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணுற மாதிரி திக்கான பன்னீர் வந்து ரெடி ஆகிடுது. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஆனால் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு டேக் பண்ணி விடுறேன், வியூ ப்ராடக்டில் வந்து கொடுக்குறேன். ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் நிறைய ரேஞ்சஸில் வந்து நிறைய செல்லர்கிட்டேருந்து கிடைக்கிது. ஸோ ஒரு தடவை வாங்கிட்டோம்னாலே நம்ம ஒவ்வொரு தடவையும் வாங்குகிற பன்னீர் காசை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ வியூ ப்ராடக்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு super product, must buy product. Thank you, bye.